டிராக்டடிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் பவர் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோடைய முழுவரங்கள் புதியதாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கெலாம் போகலாம் பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பி வந்து வருங்க மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் வண்டி ஓனர் ரெண்டு ஓனர் வண்டியோட எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவான கண்டிஷன் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பட்டன் டயருங்க தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்கும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான் ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது வண்டியோட பிரேக் ஆப்ஷன் வந்து ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க கிளச் சிங்கிள் கிளச்சு வந்து வரும் மற்றும் நார்மல் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான் இந்த பவர் ட்ராக் நானூற்றி முப்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க இரண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விழாத்தி குளம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க பவர் ட்ராக்ல நானூற்றி முப்பத்தி ஒன்பது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார் பேலர் ரொட்டவாட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய புட் பேஜில் நம்மளுடைய சேனல் எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர்டிக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே